தமனே பித்ருப்தம் அப்படின்னு சாஸ்திரத்தினாலையும் இன்னும் வேற சில விஷயங்களை சொல்லியும் நமக்கு பெரியோர்கள் எல்லாம் நம்மை எத்தனை அடக்கி வைத்தாலும் அடங்காதவர்கள். அடங்காமல் நாம் இதையே சில பேர் அவாட்டியே கேள்வி கேட்டுருப்பான், அது நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்வா. இல்லை சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னா, சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குன்னா கூட அது இந்த காலத்தில் எங்களுக்கு சொல்கிறது எப்படி சரியாகும் அப்படின்லாம் கேள்வி கேட்பான். அப்போது தமனேபி திருப்தம், அடக்கினாலும் அடங்காதவர்கள். என்ன விஷயம்னு கேட்டால், சில சாஸ்திரத்தில் சொன்ன சில விஷயங்கள் எல்லாம் அனுஷ்டானம் பண்ணி பார்த்தா தான் புரியும், இல்லாட்டா புரியாது. வெளியில நின்று கேள்வி கேட்டுருந்தா அதெல்லாம் புரியாது. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் நான் இதை. அனுஷ்டானம்னு மாத்திரம் இல்லை, இப்போ தத்துவ விஷயங்களே இருக்குன்னு வச்சுக்கோமே. உதாரணமாக திருமணம் எட்டுக்கணும் அப்படின்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருமணம் எட்டுக்கணும் அப்படின்னா எதுக்காக எட்டுக்கணும் அப்படின்னு கேள்வி எல்லாம் வருது. சுவாமி desikan வந்து எட்டு காரணம் சொல்லியிருக்கார். இதுக்கு திருமணம் எதுக்காக எட்டுக்கணும் என்னங்கிறதுக்கெல்லாம் அதுக்கு பிரமாணங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். இல்லைங்க, என்னோட கேள்வி கேட்குறோம். இது இப்போ இப்போ எட்டுன்றதுனால நம்ம எட்டு காட்டா இப்போ என்ன குறைஞ்சி போச்சு? என் மனசில் அப்படியே நிறைய பூர்ணமாக பக்தி தான் இருந்துன்னு இருக்கு, நான் திரும்ப எட்டு காட்டா என்ன அப்படிலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, நம்ம பதில் சொல்ல முடியாது. சரி இது அடங்காதது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட வேண்டியதுதான். ஆனால் அவனே திருமணம் எட்டுக்க ஆரம்பித்து ஒரு நாலு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் அப்படி எட்டுன்னு தான் வச்சுக்கோங்க, அப்போ அவனுக்கு புரியும். சிலதெல்லாம் அனுபவத்தில் புரியும், நன்னா அனுபவிச்சா தான் புரியுமே தவிர வெளியிலிருந்து கேள்வி கேட்டுருந்தா புரியாது. அப்போ பெரியவள்லாம் என்ன பண்ணுறா, நம்மளை அந்த அனுபவத்தில் கொண்டு வரத்துக்காக தான் அவள் பல விஷயங்கள்லாம் சொல்கிறான். நீ இதை செய், இதை செய், இதை செய் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதை செஞ்சுட்டு வந்தாதான் அந்த ஒரு அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும், இல்லாட்டா கிடைக்காது. அதனால் அதை சொல்லிட்டு வரா. அப்படி சொல்லி நம்மளை அவள் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறா, அதாவது தமனம் பண்ண பார்க்குறா, அடக்க பார்க்குறார்கள். இந்த வழியில் அந்த வழியில் போகாமல் ஒரு கட்டுக்கு நீ வந்து கொண்டிரு, கட்டில் நீ இருந்தையானால் அதுக்கப்புறம் உனக்கு அதனுடைய ரசம் அப்படிங்கிறது புரியும். அப்புறம்தான் சாஸ்திரங்கிறது எவ்வளோ ஹிததமம் அப்படின்னு தெரியும். சுவாமி ராமானுஜர் அருளி செய்கிறார், ஆயிரம் அம்மாவுக்கும் மேலே சாஸ்திரம் சாதாரணம் கிடையாது. ஒரு அம்மா இல்லை, ரெண்டு அம்மா இல்லை, ஆயிரம் மாதா பிதாக்களுக்கும் மேற்பட்டது நமக்கு சாஸ்திரம். மாதா பிதாக்கள் நமக்கு நல்லதுதான் சொல்வா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் மாதா பிதாக்களுக்கு சமமானது சாஸ்திரம் அப்படிங்கிறது. அந்த சாஸ்திரம் நம்மளை அடக்க தான் வந்திருக்கு. ஆனால் அடக்கினாலும் அடங்காதவர்களாக நாம் இருந்துருக்கோம் யானை மாதிரி.